ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, சில விஷயங்கள் உன் வாழ்வில் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகின்றது. அது என்னென்ன விஷயங்கள் என்று சொல்லட்டுமா? சற்று முழுமையாக கேட்டுக்கொள். இது உன் வாழ்விற்கான கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ நழுவ விடாமல் கேட்டுக்கொண்டால் உன் வாழ்விற்கான மொத்த தேவைகளும் பூர்த்தியாகும் என்பதில் ஐயமே இல்லை. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் அது நிறைவேற வேண்டும் என்று நீ செய்கின்ற செயல்கள் அனைத்தும் இனி வெற்றியை தான் பெறும். எதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும், எதை உன் வாழ்விலிருந்து விலக்க வேண்டும் என்று இந்த முருகன் அத்துப்படியாக அறிந்திருக்கும் பொழுது நீ இதை சொல்ல மறந்து விட்டோமே, அதை சொல்ல மறந்து விட்டோமே என்று மனதிற்குள் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் இரு. உன்னுடைய பிரார்த்தனை என்பது எனக்கு தெரிந்திருக்கின்றது. அது மிகவும் வலிமை வாய்ந்தது. உன்னுடைய கர்மாவை அறிந்தவன் நான். உன் வாழ்விற்கான நல்வழியை கொடுப்பவனும் நான் தான். அனைத்தையும் தெரிந்து உன்னை ஏன் இன்னும் இந்த கஷ்டப்படக்கூடிய நிலையிலேயே வைத்திருக்கின்றேன் என்று கேட்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, கர்மாவை இத்தனை நாள் கழித்து கொண்டிருந்தாய். கஷ்டங்கள் என்ற பெயரில் கர்மாக்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டு இருந்தது. சந்தித்தே ஆக வேண்டும் என்ற பிரச்சனையை தான் இத்தனை நாள் அனுபவித்தாய். அத்தனையும் முடிந்தும் போனது. இனி எந்த ஒரு நழுவலும் இல்லாமல் உனக்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வென்று விடுவாய். என் அன்பு குழந்தையே, நீ கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது இன்று இரவுக்குள் கிடைத்தே தீரும். நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது இன்று இரவுக்குள் நடந்தே தீரும். இத்தனை நாள் நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய தினமாக இன்றுதான் இருக்கப் போகின்றது. இந்த முருகனுடைய ஆசையின்படி உன்னுடைய வாழ்வில் பல மாற்றங்கள் வந்து சேரும். ஒவ்வொரு மாற்றமும் உன் வாழ்விற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். நான் கொடுத்த கடைசி வாய்ப்பை தவற விடாமல் பெற்று உன் வாழ்விற்கான நன்மைகளை நீ சேகரித்து கொண்டு இருக்கின்றாய். சோதனைகள் அனைத்தும் முடிந்தது. கர்மாக்கள் அனைத்தும் தீர்ந்தது. சோதனைகளைக் கண்டு நொந்து போயிருந்த நீ இனி நீ படைக்கப் போகும் சாதனையைக் கண்டு வியப்படைய போகின்றாய். நடக்கப் போகின்ற நிகழ்வுகள் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கப் போகின்றது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உனக்கு கிடைக்கக்கூடியவற்றை அப்படியே ஏற்றுக்கொள். என் அருளால் கொடுக்கப்பட்டது என்று முழுமையாக நம்பு. உன் மனதில் தோன்றுகின்ற நம்பிக்கையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பயந்தவன் எங்கும் எந்த தூரம் வரையும் செல்ல முடியாது. துணிச்சலோடு இருப்பவன்தான் தேவையான இலக்கை எட்டி பிடிக்க முடியும். நீ நிம்மதி இழந்து தவித்த நாட்கள் முடிந்தது. இனி நிம்மதி பெற்று சந்தோஷமாக வாழக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.